நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் மகரமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே தமிழரங்கே உன் சீரிழமை திரள் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பொதுக்குழு அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் 12 உறுப்பினர்கள் கடந்த ஓராண்டு காலமாக இறைவனிடம் சேர்ந்துள்ளார்கள். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு முன்னாடி வரவேற்புரைன்றது நம்ம எல்லாருமே ஒன்று தான். வரவேற்புரை வந்து சொல்லி தான் உங்களை வரவேற்கணும்னு அவசியம் இல்லை. இது நம்ம குடும்பம். இருந்தாலும் ஒரு மீட்டிங்னு வரும்போது வரவேற்பு இல்லைன்னா ஒரு சிலர் குறை சொல்லுவாங்க. ஸோ அந்த வரவேற்புரையை இப்போ நான் பேசிடுறேன். இந்த பொதுக்குழுக்கு, நம்முடைய சங்கத்தின் பொதுக்குழுவுக்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய உறவுகள், நம்முடைய சங்கத்தின் தூண்கள், நம்முடைய சங்கத்தின் அதாவது வளர்ச்சி பாதைக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லா வேலையை விட்டுட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கும் முன்னாள் நிர்வாகிகள், அதுக்கு உள்ள முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள், நம்முடைய பெண்கள் உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள், அனைவருக்கும் இந்த பொதுக்குழுக்கு வருக வருக என இருக்கரம் கூப்பி எங்கள் சார்பாக உங்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய சங்கத்தின் காலம் சென்ற உறுப்பினர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்படும். ஒவ்வொரு பேரை சொல்லிடுறேன். தெய்வ திரு பி சுந்தரமூர்த்தி, தெய்வ திரு டி எஸ் மொஹிதீன், தெய்வ திரு ஐயத்கான், தெய்வ திரு பாபு, தெய்வ திரு கஜேந்திரன், தெய்வ திரு ஜார்ஜ், தெய்வ திரு பி ராமலிங்கம், தெய்வ திரு சிட்டி பாபு, தெய்வ திரு சி ராஜா, தெய்வ திரு செந்தில்குமார், தெய்வ திரு எம் ராமச்சந்திரன், தெய்வ திரு ராஜாமணி. ஸோ இந்த 12 உறுப்பினர்களுக்கும் இறைவனடி சேர்ந்ததுனால அவர்களுக்கு ஒரு நிமிடம் நம்முடைய சங்கத்தின் சார்பாகவும் நம் சார்பாகவும் அஞ்சலி செலுத்தப்படும். நன்றி. அடுத்ததாக நம்முடைய பொதுக்குழுவின் நம்முடைய சங்கத்தின் டிசம்பர் 2023 முதல் அக்டோபர் 2004 வரை நம்முடைய சங்கத்தின் பொருளாளர் உயர் திரு பூபாலன் அவர்கள் வரவு செலவு கணக்கு சமர்ப்பு ஆல்ரெடி கையெழுத்தாம எல்லாருக்கும் கணக்கு கொடுத்தாச்சு, ஃபுல் லிஸ்ட்டு. ஒரு சில வார்த்தைகளை மட்டும் அவர் வாசிப்பார். அதுக்கு முன்னாடி இந்த அக்கௌண்ட் ஒரு சிறப்பு என்னன்னா, இதுக்கு முன்னாடி பெட்டி கேஷ் எடுப்பாங்க. பெட்டி கேஷ் வந்து தனியாக புக்கில் தான் எழுதுவாங்க, ரெகுலர் அக்கௌண்ட்டில் வராது. இப்போது டிசம்பர் 2023லேருந்து பெட்டி கேஷ் எடுத்ததையும் இந்த அக்கௌண்ட்டில் சொல்லியிருக்கோம். இந்த பெட்டி கேஷ் எதுக்கு செலவு பண்ணியிருக்குன்ற டீட்டெயில் இதில் சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்முடைய சங்கத்தில் அந்த பெட்டி கேஷுடைய செலவு வந்து புக்கில் எழுதுவாங்க, யாராவது கேட்டால் சொல்லுவாங்க, தவிர எதுக்காக செலவாயிருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அந்த விவரத்தை இந்த 2003 டிசம்பருக்கு அப்புறம் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இதை வந்து அடுத்த வர நிர்வாகிகளும் தயவுசெய்து கடைபிடிச்சா இது ஒரு வளர்ச்சி தான். அதனால தான் இந்த பதவி போகிறோம். ஸோ நம்மளுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கும், ஆடிட்டிங் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ உயர் திரு பூபால் அவர்களை வரவு செலவு கணக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நமது சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இந்த பொது போன்ற தேர்தலில் எங்களை வெற்றி பெற செய்து சங்கத்திற்கு வேலை செய்ய ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட்ல சொல்லிடுறேன். டிசம்பர் மாதம் ஃப்ளட் நிவாரண நிதி கொடுத்தோம். 500 ரூபா 75 மெம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். டோட்டல் நம்பர் 3,52,500 ரூபா கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ரெண்டாவது பொங்கல் பேமெண்ட் வந்து 250 ரூபா கொடுத்துருக்கோம். 607 பேர் கொடுத்துருக்கோம். 1,51,750 ரூபா கொடுத்துருக்கோம். அப்புறம் மெடிக்கல் கேம்ப் வந்து 65,916 ரூபா. இது வந்து பிப்ரவரி மாதம். மார்ச் மாதம் உமன்ஸ் ஃபங்க்ஷன் டே, உமன்ஸ் டேக்கு வந்து வெள்ளி காயின், உமன்ஸ் டே உமன்ஸ்க்கு எல்லாருக்கும் வெள்ளி காயின் கொடுத்தோம். 129 காயின் கொடுத்துருக்கோம். 1,06,011 ரூபா. அப்புறம் அடுத்தது வந்து ஏப்ரல் மாதம் கபாலீஸ்வரர் டெம்பிள் வந்து 25,180 ரூபா செலவு. அப்புறம் இ ஃபைலிங் சிஸ்டம் அது கொண்டு வந்தது வந்து 27,097 ரூபா. அடுத்தது உமன்ஸ் ரூம் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம் அசோசியேஷனில், வந்தவங்களுக்கு தெரியும். அதில் வந்து 43,904 ரூபா செலவு. அப்புறம் urgent general body meeting செலவு வந்து 3,800. அடுத்தது ஆடி பூஜை செலவு வந்து 1,25,615 ரூபா. அடுத்தது விநாயகர் சதுர்த்தி 23,326. அடுத்தது ஆயுத பூஜை செலவு வந்து வெள்ளி காயின் கொடுத்துருக்கோம். வெள்ளி காயின் வந்து 780 காயின் கொடுத்துருக்கோம். 6,93,055 ரூபா செலவு. அப்புறம் தீபாவளி ஃபங்க்ஷன் மெம்பர்ஸ்க்கு 300 ரூபா ஒரு ஆளுக்கு 695 பேர் கொடுத்துருக்கோம். அது வந்து 2,08,500. அப்புறம் தீபாவளி எக்ஸ்பென்ஸ், மற்ற எக்ஸ்பென்ஸ்லாம் சேர்த்து அது ஒரு 22,910 ரூபா. இது வந்து இந்த நாங்கள் வந்ததுலேருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் எவ்வளோ செலவு பண்ணுன்ற டீட்டெயில் இது ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கும். ரெண்டாவது வரவு கணக்கு சொல்லு.
இல்லை, தனித்தனியாக செலவு பண்ணி கொடுக்கவே இல்லை. 10 பேர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த குரூப் எப்படி கொஞ்சம் உங்களோட குரூப் இருக்கீங்களா?
மேலேயே இருக்கு.
கொடுக்கவே இல்லை யாருமே. இதை பாருங்க, நீங்க கொடுத்த லிஸ்ட் தான்.
ஃபர்ஸ்ட் பேஜ் பாருங்க.
கொடுக்கலப்பா, கொடுக்கலன்ற அது சொல்லன்ற இது வரைக்கும் குரூப்ல சொல்லன்ற குரூப்ல நாங்க வந்து
இருங்க, அதுக்கு சொல்றேன். ஆடிட்டர், நம்ம அசோசியேஷன் ஆடிட்டர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அக்கௌண்ட்ஸை அங்க வாட்ஸ்அப்ல போடக்கூடாது, எவ்வளவு அமௌண்ட் இருக்கு, எவ்வளவு போகுது, எவ்வளவு வருதுன்னு பெரிய பிரச்சனை போகுது. அதனால நீங்க தயவு செய்து வாட்ஸ்அப்ல தெரிவிக்காதீங்க, உங்க சங்க போர்டில் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுதாங்க ஒண்ணு வந்துட்டு சொல்ல வேண்டாம், ஒவ்வொருத்தரும் செலவு பண்ண சொல்லலாம். செலவு சொல்லக்கூடாது.
நாங்க வந்து ஒவ்வொரு மாசமும் கரெக்டா நம்ம அசோசியேஷன்ல இருக்க போர்டுல கரெக்டா கிளீனா போட்டுருந்தோம்.
அது வந்து இது வந்து நான் என்ன செலவாயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். என்னென்ன செலவு பண்ணணும்னு உங்களுக்கு பின்னாடி இருக்க அக்கௌண்ட் டீடைல்ஸ்லாம் மாசம் மாசம் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கலாம்.
சார் ஒரு நிமிஷம், தயவு செய்து அவர் அறிக்கை வாசிக்கட்டும். We have any doubts, come to the and explain.
Come and ask me.
In the meanwhile, please unnecessarily don't be interruption வேணாம். அவர் அறிக்கை தாக்கல் பண்ணட்டும். You comment your please wait and see.
சரி சரி, நான் மற்ற ரொம்ப உள்ளெல்லாம் போய் ஒன்றுனா சொல்லலை. மாதம் எவ்வளோ வருமானம், எவ்வளோ எக்ஸ்பென்ஸு, எவ்வளோ பேலன்ஸ், இதை மட்டும் சொல்லிடுறேன். டிசம்பர் மாதம் 21/12/2023 நாங்கள் பொறுப்பேற்றதுலேருந்து டிசம்பர் மாதம் 21லேருந்து அந்த மாதம் எண்டு பேலன்ஸ் கொடுத்துட்டு போகும்போது 9,09,447 ரூபா. அப்புறம் டிசம்பர் மாதம் இன்கம் 1,11,430. டிசம்பர் மாதம் மந்த் எக்ஸ்பென்ஸ் 4,01,000. டிசம்பர் மாதம் எண்டு பேலன்ஸ் 6,19,877. ஜனவரி மாதம் இன்கம் 5,66,799. ஜனவரி மாதம் எக்ஸ்பென்ஸ் 6,50,654. ஜனவரி மாதம் எண்டு பேலன்ஸ் 5,36,022. ஜனவரி மந்த் பிப்ரவரி மாதம் இன்கம் 4,07,474. பிப்ரவரி மாதம் எக்ஸ்பென்ஸ் 3,09,239. பிப்ரவரி மாதம் எண்டு பேலன்ஸ் 6,34,257. மார்ச் மாதம் இன்கம் 4,31,785. மார்ச் மாதம் எக்ஸ்பென்ஸ் 2,29,038. அப்புறம் மார்ச் மாதம் எண்டு பேலன்ஸ் 8,37,004 ரூபாய். மாசம் மாசம் சொல்றேங்க. மாசம் மாசம் நீங்க பிரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசம் முடியும் போது லாஸ்ட் எண்டில் டோட்டல் போட்டு சொல்லிட்டேனே, நான் முன்னாடியே சொன்னேனே. இப்போ வந்து சரி, மார்ச் மாசம் சொல்லிட்டேன். ஏப்ரல் சொல்லிடுறேன். ஏப்ரல் மாசம் இன்கம் 9,39,342. ஏப்ரல் மாசம் எக்ஸ்பென்ஸ் 3,38,310. ஏப்ரல் மாசம் எண்டு பேலன்ஸ் 14,38,036. மே மாசம் இன்கம் 2,78,739. மே மாசம் எக்ஸ்பென்ஸ் 1,97,722. மே மாசம் எண்டு பேலன்ஸ் 15,19,053. ஜூன் மாசம் இன்கம் 5,85,580. ஜூன் மந்த் எக்ஸ்பென்ஸ் 6,06,026. June month end balance 14,98,607.
பாருங்க, ஜூன் மாதம் பாருங்க. அப்புறம் ஜூலை மாதம் இன்கம் 9,29,760. ஜூலை மாதம் எக்ஸ்பென்ஸ் 4,17,560.
பேஜ் நம்பர் சொல்லி சொல்லுங்க.
ஜூன் மாதம் வரலாம் சொல்லிட்டேன். இப்போ ஜூலைல இருந்து சொல்லட்டுங்களா? ஜூலை மாதம் இருங்க, 42. ஜூலை மாதம் இன்கம் 9,29,760. ஜூலை மாதம் எக்ஸ்பென்ஸ் 4,17,560. ஜூலை மாதம் எண்ட் பேலன்ஸ் 20,10,807. ஓகேங்களா? அடுத்தது ஆகஸ்ட் மாதம் இன்கம் 3,68,552. ஆகஸ்ட் மாதம் எக்ஸ்பென்ஸ் 1,94,692. ஆகஸ்ட் மாதம் எண்ட் பேலன்ஸ் 21,84,667. அடுத்தது செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் வந்து இன்கம் 2,62,208. செப்டம்பர் மாதம் எக்ஸ்பென்ஸ் 3,90,112. செப்டம்பர் மாதம் எண்ட் பேலன்ஸ் 20,56,763. அக்டோபர் மாதம் இன்கம் 2,10,129. Page number 55. October மாதம் income 2,10,129. October month expense 6,956. October month end balance 16,65,936 ரூபா. இது வந்து நாங்கள் வந்து என்னையிலிருந்து என்னைக்கு வரலன்னா from December 21/12/2023 to till date, அதாவது போன மாதம் எண்டு பேலன்ஸ் வரலாம் சொல்லியிருக்கோம். இப்போ உங்கள் கையில் எல்லாருக்கும் அக்கௌண்ட்ஸ் இருக்கும். எதனா டவுட்னா எப்போ வேணா கேட்கலாம். அடுத்தது டிஎன்எஸ்சி மெம்பர்ஸ் பெனிஃபிட்ஸ், என்னென்ன பெனிஃபிட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிடுறேன். மெம்பர் மேரேஜ் 6 பேருக்கு 45,000 ரூபா கொடுத்துருக்கோம். மெம்பர்ஸ் வாரிசு மேரேஜ் கிஃப்ட் 16 பேருக்கு 80,000 ரூபா கொடுத்துருக்கோம். தங்க குழந்தைகள் திட்டம் 2 கிராம்ஸ் 4 பேருக்கு 54,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். மெம்பர்ஸ் மெடிக்கல் ஹெல்ப் 41 பேருக்கு 1,48,000 ரூபாய். மெம்பர்ஸ் உரிமை தொகை வந்து நேற்று டேட்டு வரலாம்.